ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் நினைச்சது நடக்குமா இல்லது எதிர்பாராத விபரீதங்கள் ஏற்பட போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விலக்கி வைக்க வேண்டியது அவசியமாகிறது. எல்லா வேலையையும் அடுத்த நாள் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. பிறகு பணமும் உங்களுக்கு அடுத்த காலத்தில் தான் வந்து சேரும். அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் நிதி நிலைமைக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. செய்யக்கூடிய செலவினங்கள் விஷயத்துல கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் அன்றைய வேலையை அன்றே முடிக்கும் போது வேலை பளு தங்களுக்கு குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வேண்டும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டு முன்கோபம் படக்கூடாது. வியாபாரத்துல நீங்க எவ்வளவுதான் உழைத்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை சில பேரால எட்டவே முடியாதுங்க. இதனால பலருக்கும் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் வந்து ஏற்படலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். விடாம முயற்சி பண்ணுங்க. விடா முயற்சி தாங்க விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். அதனால வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விடாமுயற்சி கண்டிப்பான உங்களுக்கான பலன்களை தேடித்தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே சமயம் மற்றொரு புறம் இந்த காலத்துல இறைவனினுடைய ஆசீர்வாதமும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல பாதிப்பும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. இருப்பினும் சோம்பேறித்தனம் இல்லாம முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பீங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயங்கள்லையுமே ஜெயித்து காட்ட முடியும் அப்படின்னு சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் இருக்க பெற போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சேமிப்பை இந்த காலகட்டத்தில் உயர்த்த பாருங்க. செலவினங்களை குறைத்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய ஆரம்பிக்கலாம். அவர்களை பெற்றவங்க சரியாக கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே முகம் மலர்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்போ தான் இந்த காலகட்டம் குடும்பத்தில் வந்து நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுவீங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பேசுகிறத குறைத்து கொள்வது நல்லது. எதுலேயுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது. தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம். அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், அதாவது வந்து வியாபாரம் இல்லைனா தொழில், இது இந்த விஷயங்களை பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக வியாபாரத்திலையும் தொழிலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடுங்க. திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் சில வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக நடத்த முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடத்தி முடிச்சிடுவீங்க. வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. எல்லா விஷயத்திலையுமே கராராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் வரத்தான் செய்யும். சின்ன சின்ன நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குலதெய்வத்தின் பாதத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க. தினமும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அது பெரிய அளவில் உதவி பண்ணும். அதே மாதிரி முன்கோபத்தை இந்த கோ இந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சு கொள்ளுங்க. முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க.
உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் தங்களுடைய நிம்மதியும் இழந்து போகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெஷரும் இருக்கும். டார்கெட்டை முடிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கலாம். வேலை பறிபோவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வந்து உங்கள் இல்லம் தேடி வருங்க. வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாங்க. நாலு பேர் மத்தியில் உங்களுடைய பெயர் உயர்ந்து நிற்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கை கொடுக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்க. நாமும் பிரபலமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து நல்ல வாய்ப்பை வந்து தேடி தருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில் சுத்தமும் நேர்மையும் கலந்திருக்கணும். இதனால் நல்லது நடக்க அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரத்தில் யாரையும் வந்து நம்ப வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வந்து இந்த காலத்தில் நிதி நிலைமை மோசமடைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் பண விஷயத்தில் க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பார்த்தோம் அப்படின்னா திடீர் செலவினங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கலாம். தேவைக்கு ஏற்ப பணம் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து திடீர் செலவுகள், திடீர் வ திடீர்னு ஏற்படக்கூடிய அத்தியாவசிய செலவுகள், இதெல்லாம் ப இது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்து உங்கள் கையை கடிக்கும். இந்த மாதிரியான செலவினங்கள் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை வந்து மோசமாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவைக்கு ஏற்ப பணம் வந்து வந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவினங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பில் கொஞ்சம் அதிக நாட்டத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் வந்து இருக்கத்தான் செய்யும். டென்ஷன் இருக்கலாம். ஒரு மன நிம்மதியற்ற நிலை பலருக்கும் உருவாகலாம். இருந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதாவது இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும், கோயில்களுக்கு செல்லணும், பூஜை அறையில் உட்காந்து நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. மனதிற்குள்ளேயே நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான மந்திரத்தை, தெரிந்த மந்திரத்தை உச்சரிங்க. கண்ணை மூடி ஒரு ஐந்து நிமிடங்களோ இல்லை பத்து நிமிடங்களோ உங்களால் எத்தனை நிமிடங்கள் இருக்க முடியுமோ அத்தனை நிமிடங்கள் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே இறைவனினுடைய அருளால் நல்லதே நடக்குங்க. ஏன்னா இறைவனினுடைய அருள் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பரிபூரணமாக இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையையும் சரணாகதி அடைந்து விட்டேன் இறைவனிடம் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அவரிடம் ஒப்படைத்து விடுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பலருக்கும் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டு வேலையிலையும் வந்து பெண்கள் வந்து கவனமாக இருங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் முழுவதும் ஒரு நிமிடம் கூட ஓய்வு உங்களுக்கு கிடைக்காது. அவ்வளவு பிஸியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக பளு இருக்கிறதன் காரணமாக நீங்கள் உங்களுக்கு வந்து ஓய்வு அப்படிங்கிறதே இருக்காத ஒரு நேரமாக ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இறை வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தினம்தோறும் பைரவர் வழிபாடு கஷ்டங்களை வந்து குறைக்குங்க. அதே மாதிரி தினம்தோறும் சிவன் பெருமானுடைய வழிபாடு தங்களுக்கு பல வகைகளில் நன்மையையும் ஏற்படுத்தும்.